உலகெங்கும் வாழும் Tamil மக்களுக்கு வணக்கம். ஸோ நீங்கள் ஒரு camera வாங்குறீங்க இல்லை ஒரு smartphone வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் megapixel அப்படிங்கிற வார்த்தையை கேட்காம இருக்கவே மாட்டீங்க. ஸோ ஒரு கேமராவுக்கு megapixel தான் எல்லாமேவா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன Tech Satire subscribe பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் நம்ம எப்போல்லாம் புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். megapixel அப்படின்னா என்ன அப்படின்னு முத பார்த்தோம் அப்படின்னா மில்லியன் pixels அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஒரு megapixel அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு மில்லியன் pixels, அதாவது பத்து லட்சம் pixels வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு Pixel அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டை வந்து கேப்சர் பண்ணி வைக்கிற இடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த pixels எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு உங்களோட ஃபோட்டோ வந்து கிடைக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டு mega pixel camera அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த குறிப்பிட்ட camera மூலமா எடுக்கிற புகைப்படங்கள்ல பன்னெண்டு மில்லியன் pixels இருக்கும். ஸோ இந்த அனைத்து பிக்சல்ல இருக்கிற அனைத்து இன்ஃபர்மேஷனும் சேர்ந்து தான் கடைசியில் நமக்கு நம்மளோட புகைப்படமோ இல்லை நம்மளோட வீடியோ வந்து நமக்கு கிடைக்குது. நம்ம மொபைலில் யூஸ் பண்ற கேமராவோட sensor அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்பவே சின்ன சைஸ்ல இருக்கும். ஸோ இந்த குறிப்பிட்ட சின்ன சைஸ்ல இருக்கிற சென்சாருக்குள்ள இவங்க எவ்வளவு megapixel கொடுக்குறாங்க, பன்னெண்டா இருக்கட்டும், பதினாறா இருக்கட்டும், இருபத்தி நான்கா இருக்கட்டும். ஸோ அனைத்து மெகா பிக்சல்ஸும் அவ்வளோ பிக்சல்ஸையுமே வந்து இவங்க அந்த சின்ன camera சென்சாருக்குள்ள அடைச்சு வைக்கணும். ஸோ அப்படி அடைச்சு வைக்கிறப்ப ஒவ்வொரு பிக்சல்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிற இன்ஃபர்மேஷனோட அளவு வந்து கம்மியாகும். அதிக அளவு megapixels வந்து சின்ன சென்சார்ல வந்து அடைக்கிறப்ப. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு dslr இருக்கு, இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்மார்ட் போனோட camera இருக்கு. இரண்டுலயுமே வந்து பன்னெண்டு megapixel தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆட்டோமேட்டிக்கா dslr மூலமா எடுக்கிற புகைப்படங்கள்ல அதிக அளவு விவரங்கள் இருக்கும். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அதோட சென்சாரோட சைஸ். இப்போ ஒரு சென்சாரோட சைஸ் dslr பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுல இருக்கும். ஸோ அதுல ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிற லைட்டோட இன்ஃபர்மேஷன் வந்து அதிக அளவு இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அது புகைப்படங்களையும் அதோட எஃபெக்ட் வந்து தெரியும். இப்போ இருக்கிற ஸ்மார்ட் போன்ஸ்ல பெஸ்ட்டான கேமராஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு megapixel தான். இப்போ சாம்சங் அப்படின்னு பார்த்தோம்னாலுமே ஒரு பதினாறு வரையும் போயிட்டு திருப்பி பன்னெண்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற கூகுள் பிக்சலா இருக்கட்டும், Samsung Galaxy S eight, S eight plus, S செவனா இருக்கட்டும், இல்ல அப்படின்னா ஐபோன் செவனா இருக்கட்டும். ஸோ எல்லாத்துலயுமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு megapixel, ஒரு குறிப்பிட்ட அளவு megapixel மட்டும்தான் அந்த சின்னதா இருக்கிற ஸ்மார்ட் போனோட camera sensor கூட அடைச்சு வைக்க முடியும். ஸோ அதுக்கு மேல அதிக அளவிலான megapixels வந்து நம்ம கொண்டு போய் இன்க்ளூட் பண்றப்ப அதுல வந்து ஒவ்வொரு பிக்சலையும் ஸ்டோர் ஆகுற இன்ஃபர்மேஷன் வந்து மிஸ் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த பிக்சர்ல வந்து ஒரு அதிக அளவு விவரங்கள் வந்து ஸோ இதுல வந்து இன்னொரு முக்கியமான பங்கு வந்து பிக்சலோட சைஸ்.
இல்லாம இருக்கும்.
இப்போ நம்ம ஒரு smartphones பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு புள்ளி இருபத்தி ரெண்டு மைக்ரான் pixels, ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சு மைக்ரான் pixels இப்படி எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு பிக்சலோட சைஸ். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிக்சலோட சைஸ் வந்து அதிக அளவில் இருக்கிறப்ப அது மூலமா கேப்சர் பண்ற லைட்டோட விவரங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட புகைப்படங்களுமே வந்து பார்க்கவே நல்லா இருக்கும். ஸோ megapixel அப்படின்னா என்ன, மேலும் அதை மட்டுமே பார்த்து வாங்கக்கூடாது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த சீரீஸில் நம்ம அடுத்து எதை பற்றின விளக்கங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. Tech Satire மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.